அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் அர்ஜுன், அவசர சிகிச்சை பிரிவு சிறப்பு மருத்துவராக பணிபுரிந்து வருகிறேன். ஒவ்வொரு வருடமும் மே மாதம் 27ஆம் தேதி அவசர சிகிச்சை, அதாவது வேர்ல்டு எமர்ஜென்சி மெடிசின் டே கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த வேர்ல்டு எமர்ஜென்சி மெடிசின் டே எதற்கென்றால் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுவதற்கு தான். அதாவது அவசர சிகிச்சை என்றால் விபத்து மற்றும் அதிதீவிர நோய். இந்த விபத்து என்றால் சாலை விபத்துகள், தீ விபத்துகள், தொழிற்சாலையில் ஏற்படக்கூடிய விபத்துகள். முதலில் இந்த விபத்துகள் ஏற்படாமல் இருக்க தற்க நடவடிக்கை விழிப்புணர்வு அனைவரும் அறிந்திருக்க வேண்டும். உதாரணத்திற்கு சீட் பெல்ட் அணிவது, ஹெல்மெட் போடுவது, தொழிற்சாலைகளில் ஹெல்மெட்டு, அப்புறம் இந்த தற்காப்பு உடைகளை அணிவது. இதையும் மீறி எதிர்பாராமல் விபத்து ஏற்பட்டால் பொதுமக்கள் அனைவரும் முதலுதவி சிகிச்சையை அனைவரும் அறிந்திருக்க வேண்டும். அதிதீவிர நோய் என்னவென்றால் மாரடைப்பு, பக்கவாதம், உயர் ரத்த அழுத்தம் ஏற்படும். உதாரணத்திற்கு இந்த மாரடைப்பு ஏற்பட்டால் நெஞ்சுவலி, படபடப்பு, வேர்த்து கொட்டுதல், தாடை வலி இதெல்லாம் ஏற்படும். மற்றும் உயர் ரத்த அழுத்தம் ஏற்படும், மூளையில் இரத்த கசிவு, தீவிர தலைவலி, வாந்தி, மயக்கம், சுயநினைவு குறைதல் ஏற்படும். கோல்டன் அவர் எனப்படும் மிக முக்கிய அந்த குறிப்பிட்ட மணி நேரங்களில் மேற்கூறிய நோயின் அறிகுறிகள் ஏற்பட்டால் அருகில் செயல்படக்கூடிய அவசர சிகிச்சை பிரிவு செயல்படக்கூடிய மருத்துவமனை அணுகவும். இந்த வருடத்தின் உலக அவசர சிகிச்சை, அதாவது World Emergency Medicine Day motto theme என்னவென்றால் "Climate change is a health emergency too." காலநிலை மாற்றம் ஒரு சுகாதார அவசர நிலைமைதான். நன்றி.